ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், இரண்டே இரண்டு தொட்டில்களில் மட்டும் வைத்து எடுக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் பட பாடல் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1972இல் தேவர் பிலிம் சார்பாக தயாரிக்கப்பட்ட எம்.ஜி.ஆர் படம்தான் நல்ல நேரம். எம்.ஜி.ஆரும் கே.ஆர். விஜயாவும் ஜோடியாக நடித்த படம். தேவர் பிலிம்ஸ் தயாரித்து எம்.ஜி.ஆர் நடித்த ஒரே ஒரு கலர் படம். இந்த படத்திற்கு இசை கே.வி. மகாதேவன். எல்லா பாடல்களும் சூப்பர் ஹிட்டாக அமைந்தன. படமும் 100 நாட்களை கடந்து நல்ல வசூலுடன் நன்றாகவே ஓடியது. இந்த படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடல்தான் நீ தொட்டால் எங்கும் பொன்னாகுமே என்மேனி என்னாகுமோ என்ற பாடல். இந்த பாடல் காட்சி இரண்டே இரண்டு தொட்டில்களில் மட்டுமே வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எம்.ஜி.ஆர் ஒரு தொட்டிலிலும் கே.ஆர். விஜயா ஒரு தொட்டிலிலும் உட்கார்ந்து கொண்டு பாடுவது போல் காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். வேறு எங்கும் காட்சிகள் நகராது. அப்படி இருந்தும் இந்த பாடல் காட்சிகள் போரடிக்காமல் நன்றாகவே போகும். தேவர் பிலிம்ஸ் படங்கள் என்றால் எம்.ஜி.ஆரை வைத்து மிகச் சீக்கிரமாகவே படத்தை எடுத்து முடித்து விடுவார்கள். பெரும்பாலும் ஒரு மாதத்திற்கு உள்ளாகவே பெரும்பாலான படங்கள் எடுத்து முடிக்கப்பட்டிருக்கின்றன. பெரும்பாலான படங்கள் நன்றாகவும் ஓடியிருக்கின்றன. நல்ல நேரம் படம் பெரும் வெற்றி பெற்றதோடு பல இடங்களில் நல்ல வசூலையும் பெற்ற படம். மதுரை அலங்கார் தியேட்டரில் 120 நாட்கள் ஓடி வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு பின்னர் என்னவோ தெரியவில்லை, சாண்டோ சின்னப்ப தேவர் படங்களில் எம்.ஜி.ஆர் நடிக்கவில்லை. ஏற்கனவே 1968க்கு பிறகு 4 வருடம் தொடர்ந்து எம்.ஜி.ஆர் நடிக்காமல் 1972இல் நல்ல நேரம் படம் வெளிவந்தது. படம் வெற்றி பெற்றும் தொடர்ந்து எம்.ஜி.ஆர் தேவர் பிலிம்ஸ் படங்களில் நடிக்கவில்லை. என்ன காரணம் என்றும் புரியவில்லை. ஆனாலும் தொடர்ந்து தேவர் பல வெற்றி படங்களை எடுத்துக்கொண்டுதான் இருந்தார். ஆனால் சிவாஜியை வைத்து மட்டும் ஒரு படம் கூட தேவர் பிலிம் தயாரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சரிவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.